K is for kangaroo, k k k kangaroo.
Hello friends, welcome to my channel. வாங்க நாம் third standard Tamil புக்கில் அன்றைக்கி நம்ம ஒரு லெசன் பார்த்துருந்தோம். இப்போ வந்துட்டு செகண்ட் லெசன் நடத்தலாம். வாங்க பார்க்கலாம். செகண்ட் லெசனோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் நினைத்தால். அப்படின்னா இந்த லெசனை வந்துட்டு உங்கள் குழந்தைங்களை விட்டு நீங்கள் லெசனை வந்துட்டு ரீட் பண்ண சொல்லுங்கள். அழகாக ரீட் பண்ணிவிட்டு அந்த ரீட் பண்ண வந்துட்டு கதையாக சொல்லி பாருங்கள். ரீட் பண்ணிட்டு அப்படியே விட்டிங்கன்னா பசங்களோட மைண்டில் வந்துட்டு அது ஆழமாக பதியாது. நீங்கள் அதை வந்துட்டு ஸ்டோரியாக சொல்லுங்கள் அவங்களுக்கு. அந்த கிளாஸில் என்னென்ன பண்ணாங்க மிஸ்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னென்ன பண்ணாங்கன்ட்டு அழகாக ரீட் பண்ண சொல்லிவிட்டு என்னென்ன செஞ்சாங்க, அவங்க செஞ்சது என்னென்ன, மிஸ் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெளிவாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டோரியாக சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு புக் பயிற்சியை பார்க்கலாம். அப்படி சொன்னால் தான் குழந்தைங்களுக்கு அது அழகாக மைண்டில் பதியும். ஓகேவா? இப்போ நம்ம புக் பயிற்சியை பார்க்கலாம். வகுப்பறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வகுப்பறையை நம்ம வந்துட்டு எப்படி பிரிக்கலாம்? வகுப்பு ப்ளஸ் அறை. அப்போ வந்துட்டு செகண்ட் ஒன்று ஆன்சர் கரெக்டு. வகுப்பு ப்ளஸ் அறை செகண்ட் ஒன்று தான் ஆன்சர் கரெக்டு. நீங்களே சொல்லி பாருங்கள், பிரித்து சொல்லி பாருங்கள். வகுப்பறை குழந்தைங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுங்க. வகுப்பறை, வகுப்பு ப்ளஸ் அறை. அப்போ ஆ சவுண்ட் வருதா? வகுப்பு ப்ளஸ் அறை. ஓகே, ஆவன்னா கரெக்டான ஆன்சர். செகண்ட் ஒன், உயரமான இச்சொல்லின் எதிர்ச்சொல். இப்போ உயரமான அப்படின்னா அதோட நம்ம ஆப்போசிட் எதுனா, ஆப்போசிட்னு என்ன? உயரமானதுக்கு இது வந்து இப்போ உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த உயரமாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட் வந்து இதோட இப்போ ஷார்ட்டாக ஒரு பென்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்துட்டு தாழ்வான. உயரமானதுக்கு ஆப்போசிட் வந்துட்டு என்னது? தாழ்வான. ஃபஸ்ட்டு ஒன் தான் கரெக்டான ஆன்சர், எழுதிக்கோங்க. தேர்டு ஒன், மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனர்? இந்த லெசனில் படிக்க சொன்னேன் இல்லையா, அந்த லெசனில் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாணவர்கள்லாம் அட்டையை வைத்து பூக்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதுதான் கேட்குறாங்க. மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனா அட்டை. ஈ தான் கரெக்டான ஆன்சர். கீழ் உள்ளவற்றில் குழந்தைகள் செய்தது எது? குழந்தைகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெசனில் கொடுத்துருப்பாங்க தெளிவாக. இங்கே பாருங்கள், தோரணம். குழந்தைகள் என்ன செஞ்சுருக்காங்க? தோரணம். ஈ தான் கரெக்டான ஆன்சர். தோரணம்னு டிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், படித்து பார்ப்போம்னு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் அப்படியே திருப்பி விட்டுறாமல் குழந்தைங்கள அழகாக படிக்க வைங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பூக்கள் செய்தனர், படங்கள் வரைந்தனர், புத்தகங்களை அடுக்கினர், தோரணம் செய்தனர், வகுப்பறையை அழகுபடுத்தினர். இதெல்லாம் வந்துட்டு இந்த லெசனில் உள்ள இம்பார்ட்டண்டான லைன்ஸு. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு அழகாக ரீட் பண்ண சொல்லுங்கள். ரீட் பண்ணியும் காமிங்க நீங்கள். நெக்ஸ்ட் பேஜ் வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த தொடர்களை வந்து படத்துகளோட நம்ம பொருத்திடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பறிக்க வேண்டாம் பார்த்து மகிழ்வோம். எதை பறிக்க வேணாம், எதை பார்த்து மகிழ்வோம்? நல்லா பிக்சரை பாருங்கள். பறிக்க வேணாம். ம் பூக்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பூக்களை வந்து பறிக்க வேணாம், பார்த்து மகிழலாம். ஓகேவா? அப்போ செகண்ட் ஒன்று மேட்ச் பண்ணிவிடுங்க. இப்போ செகண்ட் வாங்க, அமைதி காப்போம் அறிவை வளர்ப்போம். எங்கே அமைதி காக்கணும், எங்கே அறிவை வளர்க்கணும்? லைப்ரரியில். ஓகேவா? லைப்ரரியில் ரொம்பவே சைலண்டாக இருந்து புக்கு எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அங்கேயே நம்ம புக்கு படிச்சுட்டு நம்மளோட அறிவையும் வளர்த்துக்கலாம். ஓகே, லாஸ்ட் ஒன் மேட்ச் பண்ணிவிடுங்க. தேர்ட் ஒன் வாங்க பார்க்கலாம். தண்ணீர் நமது உயிர் நீர், வீணாக்காமல் சேமிப்போம். தண்ணீர் எங்கே இருக்கோ அதை நம்ம எங்கே வீணாக்காமல் சேமிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டில் இருக்க பைப்பாக இருக்கட்டும், ஸ்கூலில் இருக்க பைப்பாக இருக்கட்டும், எங்கே தண்ணி நம்ம வேஸ்ட் ஆகிறத பார்த்தாலும் நம்ம அதை அடைச்சி வச்சிடணும். நம்ம யூஸ் பண்ணும்போது கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அது மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒன் தான் மேட்சாக இருக்குது, மேட்ச் பண்ணிடலாம். இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸோட நேமு, அவங்க பேரண்ட்ஸ் நேமு, ஊரோட நேமு எல்லாத்தையும் அழகாக எழுதி கொடுத்துங்க, சொல்லிக் கொடுங்க. பசங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுத்து அழகாக எழுத வைங்க. நீங்கள் இதில் வந்து ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எதுவும் எழுதாதீங்க, ஸ்டூடெண்ட்ஸே எழுத வைங்க, குழந்தைங்களே எழுத வைங்க, அவங்களும் கற்றுக்கணும் எல்லாமே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாம நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.